தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கும் நமது தளபதி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டோட டேட்டை நம்ம தளபதி அறிவிச்சிட்டாரு. அந்த டேட் அக்டோபர் 27 மாலை 4 மணி அளவில் மாநாட்டானது நடைபெறும். மாநாட்டிற்கு ரெடியாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளையும் இந்த மாநாட்டில் தெரிவிக்குவேன் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். தளபதியை நேரில் பார்க்க அனைவரும் ரெடியாக இருங்க. கண்டிப்பாக அக்டோபர் 27 மாலை 4 மணிக்கு தளபதியை நேரில் பார்த்துடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும் தளபதியை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் டேட் அறிவிச்சாங்க. இதில் நிறைய பேர் சொன்னாங்க, மாநாடு ரத்து, மாநாடு தள்ளி போகுது, மாநாடு நடத்த சரியான இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தளபதி நம்ம கண்டிப்பாக மாநாடு நடத்துகிறோன்னு சொல்லிட்டு அக்டோபர் 27ஆம் தேதி மாநாட்டோட டேட்டை குறிச்சாச்சு. அன்னைக்கு தெரியும் தளபதி சொந்தங்களும் தமிழக வெற்றி கழகமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்கள் கிராமத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்ணுறோம். அது போல் எல்லா கிராமத்துலேயும் எல்லா தளபதி சொந்தங்களும் அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கொடுங்க, தளபதிக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார். கண்டிப்பாக தளபதிக்கு ஓட்டு போடுங்க. ஒரு புது வாய்ப்பாக தளபதிக்கு கொடுங்க. அவர் எப்படி செயல்படுவார்னு சொல்லிட்டு நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. அது மட்டும் இல்லை, தளபதி கொடியை எவ்வளோ பேர் எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் சரியாக பண்ணி, அதெல்லாம் கரெக்டாக சரியாக பண்ணி கவர்மெண்டால் அப்ரூவும் வாங்கியாச்சு, அப்ரூவும் கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஒரு ஒரு அடியும் நல்லா யோசித்து, நல்லா சிந்திச்சு, நல்ல கவனத்தோடு தான் ஒரு ஒரு அடியும் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார்னு நம்பிக்கை இருக்குது. சரி வாங்க, மாநாட்டில் மீட் பண்ணலாம். Bye bye.